பொது வசியம் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாய் உருவி செடியில சென்னாய் உருவி, அதை வந்து பாத்தீங்கன்னா அதோட வேரை எடுத்து பல்லு தேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், பெண் வசியம் உண்டாகும். ஆனா இது பண்றனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்பு அதிகப்படியா சூடேறும். குறைஞ்சது 48 நாளாவது இதுல நம்ம பல்லு விளக்கணும். இப்ப சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே 48 டேஸ் மினிமம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆலம் விழுது. ஆலம் விழுதுல நம்ம பல்லு தேய்ச்சிட்டு வந்தோம்னா உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாகும். இது வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அடுத்து புங்கங்குச்சா பல்லு தேய்ச்சிட்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பல்லு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து குணமாகும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி எடுத்து நீங்க உள்நாக்குல வச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வாசி வந்து சீக்கிரம் கட்ட ஆரம்பிக்கும். உடம்புல உள்ள வியாதிகள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். வாசி யோகத்துல இது முன்னாடியே இதை பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நீர்ப்புலா குச்சி எடுத்து பல்லு தேய்ச்சிட்டு வந்தோம்னா அதாவது ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாது விருத்தி உண்டாகும். அதுக்கடுத்து வேப்பங்குச்சியில பல்லு தேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து பல்லு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முகத்துல லட்சுமி கடாட்சம் குடியேற ஆரம்பிக்கும். ஆனா இது பண்றவங்களுக்கு வந்து அதிகமா முன்கோபம் உண்டாகும். இது எல்லாமே ஒரு 48 நாள் இதுல ஏதாச்சும் ஒண்ணு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்து கூறுங்க. நன்றி.